அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் நம்ம பார்க்க போறது என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்மளோட பிரச்சனைகளை வந்து ரொம்ப ஈஸியா தீர்க்கிறதுக்கான விளக்கின் நவகிரக தத்துவத்தை பத்தி பார்க்க போறோம். அதாவது என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம வீடு கோயில் எல்லா இடத்துலயுமே விளக்கு ஏத்துறோம். ஆனா அந்த தத்துவத்தை நம்ம சரியா உணர்ந்து பண்ண மாட்டேங்கிறோம். இப்ப நம்மளோட வாழ்க்கையில வந்து வரக்கூடிய எல்லா கஷ்டங்களுக்கு காரணம் வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட ந- நவகிரக அமைப்புகள் தான். நமக்கு வந்து பாத்தீங்கன்னா எந்த கிரகம் வீக்கா இருக்கு இல்ல எந்த கிரகம் ஸ்ட்ராங்கா இருக்கு நம்ம தெரிஞ்சிச்சுன்னா அதோட விளக்குல அது என்ன பகுதின்னு தெரிஞ்சுக்கிட்டு டெய்லி விளக்கு ஏத்தும் போது அந்த பகுதியை வந்து பாத்தீங்கன்னா கரெக்டா நீங்க தேர்ந்தெடுத்து அந்த மந்திரங்கள் நீங்க சொல்லிட்டு வந்துட்டு இருந்தாவே உங்களுக்கு அந்த பிரச்சனை தீர ஆரம்பிச்சிரும். இல்ல எங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் எங்களுக்கு என்ன கிரகம் வீக்கா இருக்கு இல்ல எந்த கிரகம் ஸ்ட்ராங்கா இருக்குன்னு எங்களுக்கு உங்களுக்கு தெரியல அப்படின்னா ஒவ்வொரு கிரகத்தோட மந்திரங்களுமே வந்து பாத்தீங்கன்னா மூணு தடவை நீங்க வந்து சொன்னா போதும். அந்த விளக்கோட தத்துவத்தை சரியா புரிஞ்சு நீங்க சொன்னா போதும். உங்களுக்கு நான் வந்து இப்ப விளக்கோட தத்துவம் கொடுக்குறேன். மந்திரம் வந்து பாத்தீங்கன்னா முன்னாடியே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நவகிரகத்தோட மந்திரம் எல்லாமே உங்களுக்கு கொடுத்துருக்கோம். அதை நீங்க வீடியோல வந்து செக் பண்ணிக்கோங்க. இப்ப வந்து பாத்தீங்கன்னா விளக்கோட தத்துவத்தையும் சொல்லிடுறோம். இப்ப வந்து பாத்தீங்கன்னா விளக்குங்கிறது வந்து சூரியனை குறிக்கிறது. இப்ப உங்களுக்கு சூரியன் ரொம்ப வீக்கா இருக்காரு அப்படின்னா நீங்க வந்து விளக்க வந்து நீங்க நார்மலா ஒரு விளக்கு ஏத்திட்டு அந்த விளக்கை பார்த்து சூரியன் மந்திரத்தை நீங்க சொல்லிட்டு இருந்தா மட்டும் போதும். இல்ல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா என்ன கிரக வீக்குன்னு தெரியலன்னா விளக்க பார்த்து சூரியன் நினைக்கும் போது சூரிய மந்திரம் சொல்லும்போது விளக்க பார்த்து மூணு தடவை சொல்லுங்க. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா அந்த விளக்குல இருக்கக்கூடிய திரவம், அதாவது நீங்க வந்து பாத்தீங்கன்னா நெய் இல்லாட்டி எண்ணெய் எதை ஊத்துறீங்களோ அது வந்து சந்திரனை குறிக்கிறது. அப்ப நீங்க வந்து உங்களுக்கு சந்திரன் வீக்கா இருந்துச்சுன்னா நூத்தி எட்டு தடவை அந்த சந்திரனோட மந்திரத்தை மட்டுமே விளக்குல இருக்கிற எண்ணெய் ஊத்திட்டு அந்த எண்ணெய் பார்த்துட்டு சொல்லுங்க. இல்ல எனக்கு வந்து பாத்தீங்கன்னா அது எனக்கு சரியா தெரியல அப்படின்னா ஒரு மூணு தடவை மட்டும் சொன்னா போதும். ஏன்னா நீங்க எல்லா மந்திரமும் ஒன்னா சொல்றதுனால. அடுத்தது விளக்கு பயன்படுத்தக்கூடிய திரி, அது வந்து புதனை குறிக்கிறது. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா விளக்குல எரியக்கூடிய அந்த ஜுவாலை வந்து செவ்வாயை குறிக்கிறது. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா அந்த ஜுவாலையில கீழே ஒரு சின்னதா ஒரு கருப்பு புள்ளி உங்களுக்கு வந்து இருக்கும், ஒரு கருப்பா இருக்கும். அந்த நிழல் வந்து ராகுவை குறிக்கிறது. அந்த ஜுவாலையில வந்து பாத்தீங்கன்னா மஞ்சளா தெரியுது இல்லைங்களா, அந்த நேரம் வந்து குருவை குறிக்கிறது. ஜுவாலை அந்த நெருப்பு அணைஞ்ச பிறகு அதோட கரி இருக்கு இல்லைங்களா, அந்த கரி வந்து சனீஸ்வர பகவானை குறிக்குது. அந்த ஜுவாலையோட வெளிச்சம் வந்து பாத்தீங்கன்னா கேதுவை குறிக்கிறது. திரி எரிய எரிய உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த திரி குறைஞ்சிட்டே வர்றது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சுக்கிரனை குறிக்கிறது. இந்த உங்களுக்கு இந்த எல்லா மந்திரங்களுமே வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொன்றையும் நீங்க கவனிச்சு மூணு மூணு தடவை டெய்லி ஈவினிங் வந்து பாத்தீங்கன்னா விளக்கு ஏத்தும் போது நீங்க மந்திரங்கள் ஜெபிச்சுட்டு வீட்டுல ஜெபிச்சுட்டு வந்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு உங்களோட எல்லா பிரச்சனைகளும் தீர்ந்து உங்களுக்கு குடும்பம் ரொம்ப நல்லா இருக்கும். குடும்பத்துல உள்ள எல்லாருமே இந்த மந்திரங்கள் பயன்படுத்தணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. குடும்பத்துல யாராவது ஒருத்தங்க இந்த மந்திரம் சொன்னாவே போதும், அது குடும்பத்துக்கே நல்லா அமையும். மிக்க நன்றி.